மாணவர்கள் தொடக்கப்பள்ளி முடித்து மேல்நிலைப் பள்ளிக்குச் செல்லும்போது ஒரு புதிய உலகம் அவர்களை வரவேற்கிறது. ஆனால் அதோடு சேர்ந்து ஒரு பிரச்சனையும் தேடி வருகிறது.
ஷாஷினி, பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணிட்டு வந்துட்டியா? அப்பதானே ஸ்காலர்ஷிப் ஏறும்.
நான் பேங்க்குக்கு போனேன் மிஸ். அவங்க சொன்னாங்க, ஆதார் கார்டுல பேர் வேற மாதிரி இருக்கு, டேட் ஆஃப் பர்த் வேற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க மிஸ்.
அப்ப நீ ஆன்லைன் சென்டர்ல போய் கரெக்ஷன் பண்ணிட்டு வாப்பா.
Okay miss.
அம்மா, கூட்டமா நிக்காதீங்க, டோக்கன் படி கூப்பிடுறேன், அப்புறமா வாங்க. அம்மா, நீங்க வந்து ரேகை வைங்க. ரேகை விழுக மாட்டேங்குது, போயிட்டு நாளைக்கு வாங்க.
சார், நாளைக்கு எங்களுக்கு வேலை இருக்கு சார். பாப்பாவுக்கும் எக்ஸாம் டைம், எங்களுக்கும் நூறு நாள் வரைக்கும் லீவ் தரமாட்டாங்க சார். இன்னைக்கு லீவ் வாங்குறதுக்குள்ள படாத பாடுபடுறோம் சார்.
இந்த திருத்தத்துக்காக நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்படுற போறோமோ தெரியலம்மா. இதுக்கெல்லாம் ஒரு எண் இருந்தா போதும், இவ்வளவு சிக்கலே வராது.
ஆமா, ஆதார் கார்டுல பேர் வேற மாதிரி இருக்கு, போனாஃபைட்ல பேர் வேற மாதிரி இருக்கு. இப்படி இருந்தா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது.
என் பர்த் சர்டிபிகேட்ல அப்படிதான் சார் இருக்கு. அதை வச்சுதான் சார் அட்மிஷன் போட்டோம். ஓகே சார், இப்ப இதை எங்க போய் மாத்துறது?
இ சேவை மையத்துல தான்மா, அங்கே போய் கரெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வாங்க.
மறுபடியும் அதே இடத்துக்கா? எத்தனை முறை சார் அதே இ சேவை மையத்துக்கு போறது?
நம்ம பிறந்ததும் நம்மளுக்கு ஒரு நம்பர் கொடுத்து அதுல நம்மளோட படிப்பு, ஆதார், பேங்க் எல்லாத்தையும் இணைச்சிட்டா நம்ம இப்படி அலைய தேவையே இல்லைல்ல.
ஆமாமாப்பா, இப்படி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அலைய தேவையே இல்லை.
நமக்காக சாசினி ஒரு புதிய யோசனையை முன்வைக்கிறார். ஒரே எண் வாழ்நாள் அடையாளம் என்று விக்சித் பாரத் செயல் திட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட யோசனை ரொம்ப எளிமையானது. ஒவ்வொரு குழந்தையும் பிறந்த உடனே அதுக்கு ஒரு நம்பரை கொடுத்து அதுல அவங்களோட கல்வி, ஆதார், பேங்க், மற்ற அரசு துறைகளை இணைச்சு ஒரு தடவை ஏதாவது ஒரு துறையில மாற்றம் பண்ணா அது எல்லா துறையிலையும் மாறுற மாதிரி இருக்கணும். இதனால நேரத்தை சேமிக்கலாம், மன உளைச்சலை குறைக்கலாம், மனித ஆற்றலை பாதுகாக்கலாம். இது புதிய இந்தியாவின் அடையாளமாகவே அமையும். நன்றி.
ஒரே எண், வாழ்நாள் அடையாளம். இது வெறும் திட்டம் அல்ல, இது ஒரு டிஜிட்டல் புரட்சியின் துவக்கம். மனிதனுக்கும் அரசுக்கும் இடையேயான உண்மையான நம்பிக்கையின் பாலம்.